ஆரம்பிக்கலாங்களா?
நான் உன்னை காதலிக்கிறேன்.
Sorry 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 sorry.
Welcome to great Kirikalan magic show.
நான் சொல்ற ஐடியா மட்டும் கேளுங்க.
சொல்றா.
இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நீங்க போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துடலாமே.
ரொம்ப thanks.
நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
வரண்டா சின்னசாமி. என்னடா நடக்குது இங்க?
ஐயோ
என்னங்க ப்ரோ
அடி விழுகுது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
விடமாட்டாங்க போல இருக்கு.
ஏழுல இருக்காங்க.
மோக்கா டவுன்.
மேல பேராசூட் மட்டும் வருது ப்ரோ. போயிட்டு அரசும் போலாம். போயிட்டு அரசும்.
டேய், நான் உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
சும்மா நான் கோபப்படாத. என்னடா ரிவைவ் ஆகி வரான் ஜிஎஸ்.
Yeah, boy.
போயிட்டு நம்ம தலைக்கு
ரிவைவ் ஆகி வரான். மேல பாருங்க. ரிவைவ் ஆகி கிளியர் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த ஆளு காட்டும்.
அடுத்த ஆட்டு பிளான்டேஷன் சைடு காட்டுது வரும். ஓடுறான்.
அர்சனல் அர்சனல் அப்பதான் ஓபன் பண்ணியிருக்கான்.
ஒண்ணுமே தெரியலையே.
ரிவைவ் ஆகி வரான், ரிவைவ் ஆகி வரான் இன்னொருத்தன் மறுபடியும்.
ப்ரோ கிரேவியார்டு.
ஐயா கிராஸ் ஃபயர்யா.
ஏய் காப்பாத்துங்க. ஐயோ யாராவது காப்பாத்துங்க.
காப்பாத்தா.
ப்ரோ தூக்கும் ப்ரோ.
கிரேவியார்ட்ல ஒரு டவுனு.
அப்பாடா.
கிரேவியார்ட்ல தூ அடியா யாராவது. ரெண்டு வாட்டி
நீங்க சொன்னீங்க அடிங்கன்னு.
ஐயா தூக்குறதுக்கு முன்னாடி அடிக்கணும் யாரு?
இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
Sorry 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 sorry.
வந்துட்டோம் ப்ரோ.
இங்க இறங்கிட்டான் பாரு பின்னாடி. இங்கடா இறங்குன.
நக்கு நக்கு.
சரியான டேமேஜ் அந்த ப்ரௌன் வீட்ல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒருத்தன் போறான்.
இதுதான் போனேன்.
அங்க நிக்கிறான் பாருங்க.
முடிஞ்சுச்சு.
ஒரு ஹெச்பி, ஒரு புல்லட் போட்டுதான் டவுன்.
இன்னும் ஒரு புல்லட் அடிச்சா டவுன் ப்ரோ.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.